Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், பீட்ஸ் ஆர்டர் கேட்டிருக்காங்க. ஆஃபரில் பீட்ஸ் கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா, அந்த ஆஃபரில் தான் கேட்டிருக்கிறாங்க. மூணு கிலோ ஆஃபர். மூணு கிலோ ஆஃபர் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கினா இந்த ஆஃபர் வராது. மூணு கிலோ வாங்கினீங்கன்னா ஆஃபரில் நீங்கள் எடுத்துக்கலாம், குறைவான விலையில் வாங்கிக்கலாம். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர் எல்லாமே ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நல்லா பிரைட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாமே. அதே போல் எல்லாமே ரொம்ப ஷைனிங்காகவும் குவாலிட்டியாகவும் இருக்கும். என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வேணுங்கிற குவான்டிட்டியில் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவை, என்ன கலர் தேவை அப்படிங்கிறத வாங்கிக்கலாம். நாங்கள் கொரியரில் தான் அனுப்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது ஒரு நல்ல ஒரு டார்க் ரெட்டு, நல்லா அழகாக இருக்கக்கூடிய ரெட்டு, நல்லா எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எல்லாமே நல்லா கண்ணாடி மாதிரி உங்களுக்கு இருக்கும் பீட்ஸ் எல்லாமே. இது எல்லாமே நெல்லிக்காய் பீட்ஸ் தான். இது எல்லாமே கால் கிலோ பேக்கெட்டும் இருக்குது, அரை கிலோ பேக்கெட்டும் இருக்குது. இது வந்து கால் கிலோ பேக்கெட்டு பாருங்கள். இது வந்து ஆஃப் கேஜி பேக்கெட்டு. ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ எந்த மாதிரி கேட்டாலும் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து பாருங்கள், இது வந்து லைட் பிங்க்கு. இது ஒரு அரை கிலோ கேட்டிருக்கிறாங்க. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு கலர் எல்லாமே ரொம்ப பிரைட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸ் தான். லைட் பிங்க் அப்படின்னாலுமே எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்ணாடி மாதிரியே நமக்கு எல்லாமே தெரியும். இது வந்து ராமர் பச்சைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கலர். இது ஒரு கால் கிலோ. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கேட்டிருக்க கலர் மட்டும்தான் நான் பேக் பண்ணியிருக்கேன். அதனால் அதை மட்டும் நான் வீடியோ எடுத்து காட்டிகிட்ருக்கேன். இது பாருங்கள், நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய கிறிஸ்டல் டைப்பில் இருக்கக்கூடிய ஒயிட். ஒயிட்டு தான் மோஸ்ட்லி நிறைய குடைகளுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ ஒயிட்டில் ஒரு ஆஃப் கேஜி பேக் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் வேணாலும் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது நல்ல ஒரு லைட் ப்ளூ. இது வந்து நல்ல இங்கு ப்ளூ, இது லைட் ப்ளூ. ஆரஞ்சு பாருங்கள், ஆரஞ்சு எந்த அளவுக்கு நமக்கு இது இது இதில் தெரியறத விட நேரில் ஆரஞ்சு வந்து இன்னுமே டார்க்காக தெரியுது. ஆரஞ்சு ஒரு கால் கிலோ. இது வந்து நல்ல டார்க் க்ரீனு. அடுத்து எல்லோ கலர். எல்லாமே வந்து எல்லா கலரும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் இல்லாமல் ஒவ்வொன்றுலையுமே லைட்டு ஷே டார்க்குன்னு இன்னும் ஷேடுலாம் இருக்குது. ஆரஞ்சுலையுமே இன்னும் நமக்கு வேறு ஆரஞ்சு இருக்குது. அதே போல் க்ரீன்லேயும் ரெண்டு மூணு க்ரீன் இருக்குது. பிங்க்கில் ரெண்டு மூணு பிங்க் இருக்குது. ஸோ வயலட் இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது நல்ல ஒரு டார்க் ப்ளூ. இது ஒரு ஆஃப் கேஜி பேக் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே அவங்க கேட்டிருக்க கலர்ஸ் மட்டும்தான் நான் பேக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் ஒயர்களும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விதமான ஒயர்களுமே நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கூடைகளும் போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you friends.